sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், சதுர்த்தி திதி இன்று மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. பூசம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனுடைய மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலனுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய விஷயத்தையும் அறிமுகப்படுத்தியோ ஒரு முடிவை செயல்படுத்தியோ அதன் மூலமான லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு பற்றிய கனவுகள், சொந்த வீட்டில் இருக்கின்ற குறைகள், சொந்த வீடு வாங்கணுன்றதுல முயற்சிகள் வெற்றி போன்ற வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, வீட்டை அடமானம் வச்சு ஒரு தொழில் பண்ணியிருக்கிறேன், அது சரியாக போகலை, ஏதாவது ஒன்று கெடுதலாக சாதகமற்றதாக நடந்து விடுமோ, வீட்டை மீட்க முடியாமல் போய்விடுமோ என்கின்ற கவலைகளில் இருப்பவர்களுக்கு கூட தைரியம், தன்னம்பிக்கை, தொழில் முன்னேற்றம் போன்றவைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, திடீர்னு பண பற்றாக்குறை, பத்து ரூபாயில பட்ஜெட் போட்டேன், அது முப்பது ரூபாயில நாற்பது ரூபாயில போய் நிற்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் உதவி கேட்டாலும் கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, மற்றவங்க கை விரிக்கிறாங்க. என்னுடைய சக்திக்கு மீறின ஒரு விஷயமாக இருக்கிறது. இது எப்போ ஆரம்பிக்கிறது? கடந்த காலத்தில் ஒரு ஆறு மாதமாகவே ஒரு வருஷமாகவே வீட்டு வேலையை நிறுத்தி வச்சிருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான உதவிகள் சகோதரர்களிடமிருந்தோ குடும்பத்திற்கு உள்ளே இருந்தோ அல்லது நண்பர்களிடமிருந்தோ கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எப்படியாவது ஒரு வீடு வாங்கினோம், ஒரு ஃப்ளாட் வாங்கினோன்ற ஒரு கனவாக இருக்கு இல்லையா? ஒதுக்குப்புறமாக வெளியில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட ஏதானும் ஒரு நிலைமையில சொந்த வீடு கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு கனவுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வீட்டு கனவு நனவாகக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிகப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், நெருப்பு சார்ந்த தொழிலை பண்ணக்கூடிய மேசராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய அலுவலகங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐயா, என்கிட்ட எல்லா திறமைகளும் இருக்குது, ஆனால் எனக்கு முன்னாடி நந்தி மாதிரி இவர் ஒருத்தர் இப்படிப்பட்ட அமைப்பில் என்னை தடுத்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய திறமைகளை வெளிக்காட்ட விடாமல், மேலிடத்திற்கு தெரிய விடாமல் ஒரு நிலையில என்னை மறைப்பது ஒன்றே இவருடைய கொள்கை என்பது போன்ற சில நடவடிக்கைகள் இருக்கிறார் என்பது மாதிரியான குறைகள் இருப்பவர்களுக்கு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தம்பி தங்கைகள்கிட்ட இருந்து வந்து இது வரைக்கும் சாதகமான ஒன்று வராமல் ஒன்று இருந்த அமைப்பு, உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது தம்பி தங்கைகள்கிட்ட பண உதவி கேட்டிருந்தவங்களுக்கு அங்கிருந்து பண உதவிகள் பத உதவிகள் வருவதற்கான சம்மதம் அல்லது பணமே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் உருவாகும் நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கையை ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு இளைய பருவத்தினருக்கு யாருடன் வாழ்க்கையில் இணைய போகிறோம், யார் நமக்கு தேவையானவங்க, ஒரு நல்ல உறவாக வரப்போகின்றவருடைய அறிமுகம் அல்லது நல்ல நண்பராக வரக்கூடியவருடைய அறிமுகம் போன்ற நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. முதல் திருமணம் தோல்வியுற்ற இரண்டாவது திருமணத்திற்காக ஒரு பயந்து கொண்டிருப்பவர்கள், இரண்டாவது வாழ்க்கையாவது நல்லா இருக்குமா என்பது மாதிரியான கலக்கத்தில் இருப்பவங்களுக்கு அதற்கான சில அடையாளங்கள், அறிமுகங்கள், நல்ல இரண்டாவது வாழ்க்கை அமையும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறியவர்களுக்கு இதை இதை செய்து கொடுக்கலாம் என்கின்ற மாதிரியான ஒரு சில எண்ணங்கள் வரும். மகன்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து பார்க்கலாம், மகளுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள், அல்லது மகன் மகள் திருமணத்தில் ஒரு நல்ல முடிவு பெரியவர்கள் எடுக்கக்கூடிய தன்மையான சிறப்பு நாளாக, நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பணவரவு சிலருக்கு இன்றைக்கு உண்டு. சொந்த தொழில் இதுவரைக்கும் சுணக்கமாகவே போய்கொண்டிருந்த ஒரு நிலைமை, ஒரு வியாபார அமைப்புகளில் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் வியாபாரம் மட்டும்தான் ஆக மாட்டேங்குது, அல்ல வியாபாரம் ஆகிறது மாதிரி தெரியுது, ஆனால் லாபத்தை தான் காணோம். இந்த மாதிரியான தொழில் வேலை வியாபார அமைப்புகளில் தடைகள் போன்றவைகள் இருந்தவர்கள் அல்லது லாபங்கள் சரியாக வரவில்லை என்கின்ற குறைபட்ட மனதோடு இருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தொழில் கை கொடுக்கக்கூடிய இரண்டு பத்தாம் பாவகங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த துறையில், எந்த தொழிலில், எந்த வேலையில் பிழைக்கிறீர்களோ அதிலிருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய சிறப்பான யோக நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பு, மனசு கொஞ்சம் கவலைகளிலிருந்து விலகி நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ராசிநாதன் இன்றைக்கு ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு வளர்பிறை அமைப்பிலும் இருக்கிறார். பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். நாலாவது நாள் சதுர்த்தி நாள். ஆக ஒரு நிலையில ராசி வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. அஷ்டமச்சனி எட்டாம் இடத்திலிருந்து பணவரவுகளை சுத்தமாக தடுத்துக்கிட்டு இருக்கிறார். எந்த ஒரு அமைப்பிலையும் காசு பணத்தை கண்ணால் பார்க்க முடியவில்லை. ஒரு ஆறு மாத காலமாகவே கடுமையான விரயங்கள், செலவுகள், வருமானமே இல்லை. ஏதோ ஒரு வகையில் வண்டி தள்ளிக்கிட்டு போகுது. இந்த மாதிரியான ஒரு கலக்க அமைப்புகளோடு இருப்பவர்களுக்கு கூட எதையும் சமாளித்துக் கொள்ளலாம், எதுவும் நம்மை எல்லை மீறி போகாது, நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் நம்முடைய வாழ்க்கை உண்டு என்பது போன்ற மன நிம்மதியும் தைரியமும் கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சில இடங்களில் பேரை கெடுத்துக்கிட்டுமேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இழந்த பெயரை ஒரு கொடுக்க முடியாமல், பணம் கொடுக்காமல் போனது, ஒரு உறுதியை காப்பாற்ற முடியாமல் போனது, இந்த இடத்துல அவர்கிட்ட ஒரு நல்ல விதமாக நடக்க முடியல, அவர் எதிர்பார்த்த மாதிரியான சில விஷயங்கள் நம்மளால செய்ய முடியல, இந்த மாதிரி பெயர் இழந்தவர்கள் எல்லாருக்குமே அதே இடத்துல மீண்டும் நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய யோக நாள் கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் இருந்தாலும் கூட சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சில நேரங்களில் இன்றைக்கு அசுப செலவுகள் நிற்கக்கூடிய நாள்னு கூட பலன் சொல்லலாம். அதாவது சமீப காலத்தில் குடும்ப உறுப்பினர் அல்லது நம்மளே போய் ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம், தேவையற்ற சில செலவுகள் இருக்குது. ஒரு கடையை வாடகைக்கு வாங்கிட்டு அந்த கடையை விட முடியாமல் பூட்டி போட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வீடு அல்லது ஒரு இடத்துல ஒரு சொந்தக்காரருக்கு தேவையில்லாமல் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு வீண் விரய செலவுகள் ஆகின்றன. மருத்துவ செலவு போன்ற அசுப செலவுகள் இந்த வாரம் முழுவதுமே இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அமைப்பில் ஒரு கவனக்குறைவாக ஒன்றை தொலைத்து விட்டேன், இது விரயமாகி விட்டது, அல்லது இவர்கிட்ட பணம் கொடுத்து விட்டேன் வழியில் தொலைஞ்சு போச்சு, இந்த மாதிரி உங்களை விட்டு விரயமாக போகக்கூடிய ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவலையாக இருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த விரயங்கள் அசுபங்கள் நிற்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் வரும். வட மாநிலங்களுக்கு போவது, வடமாநில நகரங்களுக்கு பாம்பே, பூனா, கல்கட்டா போன்ற நகரங்களுக்கு போவது, வேலையாக போவது அல்லது வேலைக்காக இன்டர்வியூ போன்ற விஷயங்களுக்கு போவது, பயணத்தின் முடிவு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை என எல்லா நிலைகளிலும் ஒரு இயக்க அமைப்புகளின் மூலமாக, நகர்ந்து கொண்டிருக்கின்ற அமைப்புகளின் மூலமாக அல்லது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட மிகப்பெரிய யோக பலன்கள் இப்போது உண்டு. ஆகவே பனிரெண்டாம் இடத்தின் சுபத்தன்மைகள் அத்தனையும் கிடைத்து செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்ற வரவுகளும் கையில் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பதினோராம் இடத்துல லாபச்சந்திரன் இருக்கிறார். எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். சமீப காலத்தில் ஏதேனும் ஒரு நிலையில வாய் தவறி ஒரு சொல்லை சொல்லி அதன் மூலமாக ஒரு விரோதத்தை சம்பாதித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட நீங்க தெரியாம தான் அதை செஞ்சீங்க, தெரியாம தான் அதை சொன்னீங்க என்பதை எதிராளி உணர்ந்து உங்களிடம் மீண்டும் திரும்பி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. லாபச்சந்திரன் பொதுவாக எதிரியை கூட நண்பனாக்கி விடுவார். ஒரு நிலையில நம்மளை எதிர்த்து கொண்டே இருக்கக்கூடியவர், பொறாமையின் காரணமாக நம்மை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இன்றைக்கு உங்களுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொண்டு உங்களுக்கு அருகே திரும்பி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வெற்றி ஒன்றே தாரக மந்திரம் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு எல்லா கன்னிராசிக்காரர்களுடைய மனதிலையும் இருக்கும். இலக்கு சரியாகவே தெரிகிறது. இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி அடித்தோம்னா நமக்கு வெற்றிகள் கிடைத்துவிடும் என்பது மாதிரியான மன உறுதியும் ஒரு செழிப்பான தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அண்ணன் அக்காள்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய தன்மை. அண்ணன் அக்காள்கிட்ட இருந்து உதவிகள் எதிர்பார்த்திருந்தவங்க, அக்கா கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், அக்கா கிட்ட அந்த ஒரு பணம் வாங்கணும், அல்லது அக்கா கிட்ட அந்த குடும்ப விஷயத்திற்கு ஒரு சம்மதம் வாங்கணும் என்ற ஒரு முயற்சியில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே மூத்தவர்கள் கை கொடுக்கக்கூடிய அவர்களின் மூலமான சந்தோஷங்கள், உதவிகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பத்தாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். எந்த துறையில் இருக்கிறீங்களோ, வேலை, தொழில், வியாபாரம்னு சொல்லி ஜீவன அமைப்புகளை சொல்லுவோம் இல்லையா, அது இன்றைக்கு ஒரு சிறப்பாகவே இருக்கும். பொதுவாகவே பத்தாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருந்தால் அல்லது சுபகிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் பதவி போன்ற அமைப்புகள், சம்பள உயர்வுகள் போன்றவை கிடைக்கும். நீண்ட நாள் லட்சியத்தை நிறைவேற்றிக்க முடியும். ஒரு ஆசை இன்றைக்கு நிறைவேறக்கூடிய தன்மை வயதிற்கேற்ற வகையில் துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. ஆசை என்றால் அது தனிப்பட்ட ஆசையாக இல்லாமல் பணம் வரக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஆசைகள் அத்தனையும் அப்படியே நிறைவேறக்கூடிய அமைப்பு. இந்த வாய்ப்பு கிடைத்தால் நான் எங்கேயோ போயிருப்பேன், அல்லது இந்த இடத்துல ஒரு நிலையில் நமக்கு உதவி கிடைத்திருந்தால் இதை வைத்து கொண்டு கொஞ்சம் முன்னேறி இருக்கலாம். எந்த மாதிரியான ஏற்கனவே கிடைக்காத ஒன்று இப்போது கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு. துலாம் ராசிக்கார விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மண் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள், மண்ணை நம்பினோர் கைவிடப்படார் என்கின்ற அமைப்புகளை நீங்களே அடுத்தவங்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு விவசாய பெருமக்கள், சிறு குறு வியாபாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன கடையை மட்டும் வச்சு ஒரு பத்துக்கு பத்து கடையில் வந்து நானும் என்னுடைய மனைவியும் அல்லது நானும் என்னுடைய குடும்ப உறுப்பினரும் உழைக்கிறோம், இதை வைத்து தான் குடும்பத்தை காப்பாற்றணும் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல லாபங்கள் வரக்கூடிய யோக நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு செல்வம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. செல்வம் அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு புத்திர செல்வம் என்கின்ற குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய நாள், ஒரு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாள், பணம் கிடைக்கக்கூடிய நாள், மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு வளர்பிறை அமைப்பில் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்திலேயே வலுத்து அமர்ந்திருப்பது, உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் செழிப்பான அவருக்கு கேந்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு நல்ல செயல்கள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு இருபது வயது வாலிபனுக்கும் அறுபது வயது பெரியவருக்கும் இருக்கக்கூடிய ஆசைகள், கடமைகள் எல்லாம் வேற வேற இல்லையா? அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எண்ணங்கள் பலிக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான அமைப்புகள், மாற்றங்கள், திருப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு கோவில் திருப்பணி செய்யக்கூடிய அமைப்பு, தெய்வ திருப்பணி, பிறருக்கு உதவக்கூடிய அமைப்பு, தான தர்மங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானங்கள், அல்லது இதை இப்படி இவருக்கு ஹெல்ப் பண்ணலாம், இவருக்கு ஏற்கனவே செஞ்ச ஹெல்ப்னால இந்த மாதிரி வந்திருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் கொடுத்து உதவலாம் என்பது போன்ற பிறருக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில, இப்படி இல்லாத நிலைமையில இப்படி இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அனைத்து விருச்சிகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். வளர்பிறையில் அவர் இருந்தாலும் கூட இன்றைக்கும் அவர் முழுக்க நிலவாக அவர் வந்து விடலை, சதுர்த்தி திதியில தான் இருக்கிறார். ஆகவே எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். சமூக ஊடகங்களில் அதிக ஆர்வம் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட தேவையில்லாமல் சாட் பண்ணுறது, வாட்ஸ்அப்பும் கையுமா எப்போவுமே கிடக்கிறது, அல்லது தகவல் செல்போனில் வரக்கூடிய தகவல்கள் எதையுமே நம்ப தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
பெரியவர்களோடு பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை கையாள வேண்டிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நீண்ட தூர பயணங்கள் போகிறவங்க உடைமைகள், உங்களுடைய பணம், நகை போன்றவைகள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்குக்கு போகிறவங்க வர்றவங்க ஒரு அதிகமான கைமாற்று கொடுக்கல் வாங்கல் போன்றவைகள், அல்லது எப்போவுமே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எப்போதுமே பணத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்கள் அனைவருமே இன்றைக்கு அக்கம் பக்கம் உங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டிய சில விஷயங்கள் நடந்தாலும் கூட நீங்கள் எந்த விஷயத்தில் இருக்கிறீங்களோ அந்த காரியத்திலேயே கண்ணா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. ஒரு நண்பர்கிட்டயோ அல்லது ஒரு உறவினர்கிட்டயோ கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ம மனஸ்தாபம், ஒரு சொல்ல தெரியாமல் ஒன்றை சொல்லிவிட்டு அடாடா இவர்கிட்ட போய் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை சொல்லிட்டோமேன்றதை அதற்கப்புறம் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமைகள் இருப்பதால் எதிலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது தனுசுவினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு உறவுகள்கிட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய தன்மை, கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் கூட கூட்டு குடும்பமாகவே இருந்தால் நல்லவைகள் நடக்கும். கடந்த காலத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு நம்ம தனி குடித்தனம் போகாமல் கூட்டாக இருந்திருந்தால், அண்ணனோடு சேர்ந்திருந்தால், அப்பா அம்மாவோடு சேர்ந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காதே என்பது போன்ற ஒரு மறுசீரப்பு சீரமைப்பு அமைப்பு. முன்னர் செய்த ஒரு விஷயத்தை, தவறாக செய்துவிட்ட ஒரு விஷயத்தை இப்படி செய்திருக்கலாமோ அப்படி செய்திருக்கலாமோ, இதை மாதிரி ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோமே, இப்படி நடந்திருந்தால் இப்படியாக, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் அசை போட்டு கொண்டிருக்கக்கூடிய நாளாக மதியம் மூன்று மணிக்கு பிறகு சில திருப்பங்கள் நல்ல விதமாக மற்றவர்கள் கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தக்க சமயத்தில் இன்றைக்கோ இந்த வாரத்திலேயோ ஒரு நண்பர் ஒரு பண தேவையோ அல்லது மனப்பிரச்சனை குடும்ப பிரச்சனையிலையோ கை கொடுக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மகராசிக்காரர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. போனது போகட்டும், அடுத்து உழைக்க ஆரம்பித்தால் அதைவிட நல்லவைகளை நாம் அடைந்து விடலாம், அதைவிட உயரத்திற்கு போய்விடலாம் என்கின்ற ஒரு புத்துணர்வுகள், வாழ்க்கையை பற்றிய ஒரு நம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாள் அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஐயா கடன் வாங்குறத போய் நல்ல நாள்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் கடன் இல்லாமல் வாழ்ந்து விடுக முடியவே முடியாது என்பதுதான் உண்மை. அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகளாவிய அமைப்புகள், உலக பொருளாதாரம்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த சொல்லல ஒரு வளர்ச்சிக்கான கடனை வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. ஒரு வீட்டு கடனோ வாகன கடனோ தொழிலுக்கான கடனையோ வாங்கி அதை வைத்துத்தான் ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டியிருக்கிறது என்கின்ற சூழலில் நல்ல கடன்கள் அமையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு ஒரு வீட்டு கடன் அப்ரூவல் போன்றவைகள் இந்த வாரத்திலேயே நீங்கள் முயற்சி செய்தால் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நட்புகள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இப்போது உண்டு. ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மை, ஒரு அதிக வட்டிக்கு வாங்கிவிட்ட சூழ்நிலையில் குறைந்த வட்டிக்கு வாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு பொருளை வைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து சில பல கஷ்டங்களிலிருந்து விலகி வெளியே வருகிறேன் என்பது போன்ற நல்லவைகள் மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் இப்போது அமைந்திருக்கிறது. நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், உடலில் வந்து ஒரு கவனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளை பிரியலாமா என்கின்ற அளவில் குழப்பத்தில் இருந்தவங்க, குழந்தைங்களை ஹாஸ்டலில் சேர்க்கலாமா, தூரத்தில் போய் வேலை பார்க்குறேன்னு சொல்லுது, அல்லது கல்வி படிப்புக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு சொல்லுது, இருக்கிறது ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு, இப்போ இதில் ஒன்றையும் ரெண்டையும் பிரிந்து போய்விட்டு நாம் மட்டும் புருஷன் முன்னாடியே எப்படி தனியாக உட்காந்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூசிங் மூடில் இருந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் குழந்தைகள் பிரிந்து போவதன் மூலமாக அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும், சில சுப பிரிவுகள் தேவைதான் என்பது போன்ற எண்ணங்கள், உறுதிப்பாடுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அனுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்காக வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். எண்ணம் பலிக்கக்கூடிய புத்துணர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு விருப்பத்தினை நேர்மையான முறையில் எதிர்பாலினத்தவிடம் தெரிவித்து அவரிடமிருந்து சம்மதத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு யோக பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை இளைய பருவ மீனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் சொல்ல முடியும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேரப்பிள்ளைகளையோ அல்லது தன்னுடைய மகன் மகளையோ பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சில நிலைமைகள் உண்டு. ஒரு நல்ல ஒரு தொழிலை ஆரம்பித்து கொடுத்தேன், அல்லது ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அல்லது கொஞ்சம் பணம் கொடுத்தேன், அதை வைத்து இவர் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லையை, ஒரு அமைப்பை எட்டியிருக்கிறார் என்பது போன்ற தன்னுடைய வாரிசுகளின் மீது சந்தோஷம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் மீனராசிக்காரர் பெரியவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். பனிரெண்டு லக்னங்கள்லையும் பிறந்தவர்களுடைய குண விசேஷங்கள் என்ன, அவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எந்த அமைப்புகள் அவர்களுக்கு நன்மை தரும், எந்தெந்த கிரகங்கள் நன்றாக இருக்கும், யார் நன்கு நல்லதை செய்வாங்க அல்லதை கொடுப்பார்கள் என்பது போன்ற அமைப்பில் முதல் லக்னமாக மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பாங்கன்றதை இன்றைக்கு பார்த்தரலாம். அடுத்தடுத்த நாட்களில் ஒரு பன்னிரெண்டு நாட்களும் பன்னிரெண்டு லக்னங்களில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை ஒரு சிறிய விளக்கமாகவே பார்த்து விடலாம். மேஷ லக்னம் என்பது ஆட்டை குறிக்கக்கூடிய அமைப்பு. மேஷம்னாலே ஒரு ஆடு. அப்போ ஆடு எப்போவுமே பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருக்கும், எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். ரெண்டு ஆடை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு ஒரு மந்தையில் இருக்கிற ஆடை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு எப்போவுமே முட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ எதுலேயுமே ஒரு முட்டி கொண்டு துருதுருப்பாக சண்டை பிரியர்களாக இருக்கக்கூடியவர்களாக இந்த மேஷ லக்னக்காரங்க இருப்பாங்க. கோபக்காரர்களாக இருப்பது கண்கூடாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்ன ஒன்று என்னன்னா, நல்லவனுக்கு தான் கோபம் வரும்னு அடிக்கடி சொல்லுவேன். ஏனென்றால் ஒரு நிலைமையில எல்லாவற்றையும் மனதிற்குள்ளேயே அமுக்கி போட்டு கொண்டிருப்பவர்கள் புறம் பேசுபவர்களாக, முதுகில் குத்துபவர்களாக இருப்பாங்க. இந்த ரெண்டு குணங்களும் இல்லாமல் ஒரு நல்ல குணங்கள் கொண்டவர்களாக மேஷலக்கணக்காரர்கள் இருப்பார்கள். மேஷலக்கணத்தில் பிறந்தவனுக்கு சுறுசுறுப்பு மிகவும் பிடித்த ஒன்றாக இருக்கும். எதையும் செஞ்சுட்டு அப்புறமா யோசனை பண்ணுறது தான் மேஷலக்கணத்துடைய குணம். ஒரு நிலையில செய்வதற்கு முன்பு, ஒரு காரியத்தை செயல்படுத்துவதற்கு முன்பு, அல்லது இவற்றை பேசுறதுக்கு முன்பு, இதை அமைத்துக் கொள்வதற்கு முன்பு யோசித்து செயல்படுவோம் என்கின்ற அமைப்பே இருக்காது. ஒரு இடத்துல துரு துரு துருண்டு ஒரு இடத்துல நிற்காம ஒரு இடத்துல படபடபடன்னு பேசிக்கிட்டு ஒருவர் இருக்கிறார் என்றாலே அவருடைய குணங்கள், அவருடைய அமைப்புகள் எல்லாமே செவ்வாயின் மேஷ லக்கணத்தில் ஒத்திருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களும் அதே நேரத்தில் லக்னத்தையும் சேர்த்துக்கலாம். சிம்மராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் இதே மேஷ லக்னத்தில் ராசியில் பிறந்த இன்னொருவர்கள் ரொம்ப பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜோதிட ரீதியாக நான்கு கிரகங்கள் மேஷ லக்னத்திற்கு மேஷராசிக்கு மிகவும் நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான்கு கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த நாலு கிரகத்தில் நிழல் கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் இந்த நான்குல எங்கேயாவது உட்காந்துருந்தா, இந்த நான்கு வீடுகளில் எங்கேயாவது உட்காந்துருந்தா, இந்த நான்கு கிரகங்களுடைய பார்வை இணைவு போன்ற அமைப்புகளோடு உட்கார்ந்திருந்தா ராகு கேதுக்களும் இவர்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். ஆக மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல விதமான தன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த நான்கு கிரகங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற இணைந்து பார்த்து அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லதுகளை செய்வாங்க. அப்ப ஆறு கிரகங்கள் ஏதாவது ஒரு நிலையில நல்லதை செய்யற அமைப்புல இருப்பாங்க அப்படின்னு நீங்க கொண்டு வந்துடலாம். பொதுவாகவே இப்போ அது சொன்ன மாதிரி சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ அல்லது குரு தசையோ நடக்கும்போது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது நடக்கிறத கண்டிப்பாக பார்க்க முடியும். சரி, நல்லது நடக்கிறத சொல்லிட்டீங்க ஐயா, ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்படிப்பட்ட கெடுதல்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சனி, புதன், சுக்கிரன் என்கின்ற மூன்று கிரகங்கள் மேஷ லக்னக்காரர்களுக்கு அவயோகம் என்று சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக உண்டு. அதுல இந்த புதன் இருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த புதனுக்கும் மேஷ லக்ன நாயகனாகிய செவ்வாய்க்கும் ஏழாம் பொருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகை நிலைமை இருக்கிறதுனால புதன் கிரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அல்லது புதனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சற்று சாதகமற்ற தன்மைகளை மேஷ லக்னக்காரர்களுக்கு கொடுக்கும். புதனுடைய தசை வரும்போது, புதனுடைய புக்திகள் வரும்போது பெரும்பாலான மேஷ லக்னக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சில பல தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கும். கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் அல்லது எதிரி தொல்லைகள் அல்லது நட்புல இருந்து சில விளக்கங்கள், குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் போன்றவைகள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் மேஷலக்கணக்காரர்களுக்கு அந்த புதன் தசை, புதன் புக்தி போன்றவைகள் நடக்கும்போது உண்டு. இதனை அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சனி கிரகமும் சுக்கிர கிரகமும் ஒரு நிலையில தேவையற்ற சில விஷயங்களை கொடுக்கும். சுக்கிரன் தான் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய, கணவன் மனைவி வீடு வாகனம் போன்றவைகளை அவருக்கு கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட புதன் தசை நடக்கும்போது இவரும் கொஞ்சம் சற்று தன்னுடைய நன்மைகளை குறைத்துக் கொள்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே மேஷலக்கணக்காரர்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக சனி, சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் வரும். நாளைக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எது, அவர்களுக்கு எந்த கிரகங்கள் நன்மை தீமைகளை செய்யும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.